டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ஹைட்ராக்சி வழிப்பொருட்கள் plus two chemistry second volume eleventh லெசனில் இப்போ வந்து இந்த மெத்தனாலோட பிணைப்பு கோணம் என்ன? ஆக்சுவலாக பார்த்தா அது நான்முகி அமைப்பு. ஆனால் பிணைப்பு கோணம் வந்து நூற்றி எட்டு புள்ளி ஒன்பது டிகிரியாக குறையும். அடுத்தது C H three C H double bond C H two propene plus H two O in presence of H two S O four gives A. A என்பது என்ன? அதாவது இங்கே வந்து மார்க்கோனிகாஃப் விதி அப்படிங்கிறது பின்பற்றப்படுது. அப்போ என்னென்னா ஓஹெச் மைனஸ் வந்து சிஹெச்லேயும் சிஹெச் டூவில் வந்து ஹெச்சும் வந்து சேரும். அப்போ எனக்கு கிடைக்கிறது வந்து டூ ப்ரொப்பனால். அடுத்தது உங்களுக்கு மூணாவதாக கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா குரோட்டன் ஆல்டிஹைட். இதை வந்து லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைட் கூட சேர்த்தா என்ன ஆகும்? அது ஆல்டிஹைட் அப்படிங்கிறது என்ன ஆகும்னா அப்படின்னா ப்ரைமரி ஆல்கஹாலாக மாறும். ஃபார்முலா அதே தான், C H three C H double bond C H single bond C H two O H. இது வெறும் குரோட்டைல் ஆல்கஹால், அதாவது but two ene one ol அப்படின்னு பேர். நாலு கார்பன் இருக்கா, இப்போ பியூட். ரெண்டாவது கார்பனுக்கு அப்புறம் டபுள் பாண்ட் இருக்கா, அப்போ டூ ஈன். ஒன்றாவது கார்பனில் ஓஹெச் இருக்கா, அப்போ அது one ol, but two ene one ol. அடுத்தது பேயர் கரணி அப்படின்னா என்ன? பேயர் கரணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குளிர்ந்த காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். சரிங்களா? அடுத்தது கிளிசராலோட ஐயூபிஏசி பெயர் என்ன? கிளிசராலோட ஐயூபிஏசி பெயர். ஸோ இது வந்து என்னென்னா மூணு கார்பன் இருக்கிறதுல ப்ரொப்பு, சிங்கிள் பாண்ட் இருக்கிறதுல ஏன்னு, அப்போ ப்ரொப்பன், அதாவது propane one comma two comma three triol. ட்ரைனா மூணு, ஓஹெச் வந்து ஆல், அப்போ triol. Propane one two three triol. Right, இது கிளிசரால். அடுத்து லூகாஸ் காரணி அப்படிங்கிறது என்ன? ஒன் மார்க்கில் வரலாம். நீரற்ற ஜிங்க் குளோரைட் அண்ட் அடர் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். சரி, நீரகற்றும் வினையில் ஆல்கஹால்களின் வினைத்திறன் வரிசை எப்படி இருக்குது? இந்த லூகாஸ் காரணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நீரகற்றும் வினை தான். ஆல்கஹாலோட வினைத்திறன் வரிசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது மூவினிய is greater than ஈரணிய is greater than ஓரணிய. அதாவது ஓரணிய is less than ஈரணிய is less than மூவினிய. அடுத்தது ஆல்கஹால் ஆல்கஹால்லேருந்து அல்கைல் குளோரைடு இது உருவாகிற வினையில் எது மூலம்னா எஸ்ஓசிஎல் டூ எஸ்ஓசிஎல் டூ மூலியம், அதாவது தயோனைல் குளோரைடு மூலம் உருவாகும் வினையில் பின்பற்றப்படும் வினை வழி அது என்ன முறை? எஸ்என்ஐ எஸ்என்ஐ. அடுத்தது ஓரணி ஆல்கஹாலில் நீரகற்றும் வினையில் பின்பற்றப்படும் வினை வழிமுறை என்ன? ஓரணி alcohol E two bimolecular elimination reaction. அடுத்தது மூவணி ஆல்கஹாலோட நீரகற்றும் வினையில் பின்பற்றப்படும் வினை வழிமுறை என்ன? E one unimolecular elimination reaction. அடுத்தது C H three C H two O H இது வந்து ethyl alcohol pyridinium chlorochromate P C C இது யூஸ் பண்ணால் என்ன ஆகும்? அதாவது பிரைமரி ஆல்கஹால் அப்படிங்கிறது என்னவாக மாறும் அப்படின்னா ஆல்டிஹைடாக மாறும். அப்போ பிரைமரி ஆல்கஹாலுங்கிறது என்ன இங்கே? சிஹெச் டூ ஓஹெச், அது ஆல்டிஹைடாக மாறும். அப்போ உங்களுக்கு கிடைச்சது சிஹெச் த்ரீ, அந்த சிஹெச் டூ ஓஹெச் வந்து சிஹெச்ஓவாக மாறும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஆன்சர் என்னென்னா சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ. அப்போ கிடைச்ச ஒய் அப்படிங்கிறது சிஹெச் த்ரீ சிஹெச்ஓ, அதாவது அதுக்கு பேர் அசிட்டால்டிஹைட். நம்ம ஸ்வன் ஆக்சிஜனேற்ற இந்த வினையில் பயன்படுத்தப்படும் ஆக்சிஜனேற்றி எது? டைமெத்தில் சல்ஃபாக்சைடு, அதாவது டிஎம்எஸ்ஓ. அடுத்த கொஸ்டின், உயிரினங்களில் எது ஆல்கஹாலை நச்சு நீக்கம் செய்ய ஏடிஹெச் அப்படிங்கிறத உற்பத்தி செய்கிறது? ஆல்கஹால் டீஹைட்ரஜனேஸ் இதை உற்பத்தி செய்கிறது எது? எந்த பகுதி? லிவர், கல்லீரல். அடுத்து என்ஏடி என்பது நிக்கோட்டினமைட் டை நியூக்ளியோடைடு. என்ஏடி அப்படிங்கிறது என்னது? Nicotinamide tie nucleotide. அப்புறம் ஆக்சிரேன் என்பது, ஆக்சிரேனை நம்ம எப்படி சொல்லலாம்? One comma two epoxy ethane, one comma two epoxy ethane. இதை வந்து பார்த்திங்கன்னா கிளைக்காலை செவன் செவன்ட்டி த்ரீ கெல்வினில் ஹீட் பண்ணால் வாட்டர் மாலிகுல் அது உள்ளேயே போயிட்டு உங்களுக்கு ஒன் கமா டூ ஈபாக்சி ஈத்தேன்னு சொல்லக்கூடிய ஆக்சிரேன் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா?